தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தொடர் தந்தை மகன் மோதல் இன்று முடிவுக்கு வந்துள்ளது. அதாவது மருத்துவர் அன்புமணி ராமதாஸை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் செயல் தலைவர் பதவியிலிருந்தும் பாமக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் நீக்கி அறிக்கை அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதாவது கடந்த கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற புத்தாண்டு வருகை புது வருட செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையிலேயே விழா விழா கூட்ட மேடையிலேயே மருத்துவர் ராமதாசுக்கு எதிராக சில செயல்களை ஈடுபட்டார். அதாவது ராமதாசின் பேரன் முகுந்தனுக்கு கட்சியின் இளைஞரணி பொறுப்பு கொடுத்ததற்காக எதிர்ப்பு தெரிவித்து மேடையிலேயே ஒலி ஒலி வாங்கியும் தூக்கி போட்டு தனது எதிர்ப்பை தெரிவித்து நான் பணியை தனியாக கட்சி அலுவலகம் வைத்துள்ளேன், அங்கு வாருங்கள் என சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். தொடர்ந்து பல்வேறு மோதல்கள் இருவர் இருவருக்குள்ளும் ஈடுபட்ட நிலையில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக நடந்த செய்தியாளர் சந்திப்பில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீக்கி செயல் தலைவராக அறிவித்து மருத்துவர் ராமதாஸ் உத்தரவிட்டிருந்தார். தொடர்ந்து நடந்த செய்தியாளர் சந்திப்பிலும் தனியாக இருவரும் தனித்தனியாக, அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மாமல்லபுரத்தில் பொதுக்குழு ஒன்றை நடத்தி கட்சியின் தலைவராக நானே நீடிப்பேன் என முடிவெடுத்திருந்தார். அதற்கு பிறகு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் மொரட்டாண்டி பகுதியில் உள்ள தனியார் அறையில் மருத்துவர் ராமதாஸ் பொதுக்குழு நடத்தி கட்சியின் நிறுவனர் தலைவராக நானே செயல்பட அறிவித்திருந்தார். இது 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 இப்படியே தொடர்ந்த நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் மக்கள் உரிமை மீட்பு பயணம் என மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தொடர் பயணம் மேற்கொண்டிருக்கிற நிலையில் இன்று கடந்த ஒன்றாம் தேதி நடைபெற்ற நிர்வாக குழு கூட்டத்தில் பத்து நாட்கள் அவகாசம் அளித்த நிலையில் இந்த அவகாசத்துக்கு நேரில் வந்து பதில் அளிக்காததாலும் எந்தவித அறிக்கை மூலமும் பதில் அளிக்காததாலும் தொடர்ந்து அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மைதான், நான் தவறு செய்துள்ளேன் என அவரே ஒப்புக்கொண்டதாலும் எந்த பதிலும் அளிக்காமல் இருந்ததாக மருத்துவர் ராமதாஸ் அறிவித்த செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். அவருக்கு பதில் அளிக்காததாலும் அவர் மீது வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கு நடவடிக்கை குழுவில் வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கு பதில் அளிக்கப்படாததாலும் எந்தவித முன்முயற்சியும் எடுக்கவில்லை எனவும் கட்சிக்கு கட்சிக்கு எதிரான செயல்களை தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் மேலும் அரசியலுக்கு தகுதி தகுதியற்ற நபராக அன்புமணி ராமதாஸ் திகழ்கிறார் எனவும் பல்வேறு உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கட்சியின் தாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக அவரை தொடர முடியாது, அதனால் அவர் செயல் தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கிறேன் மற்றும் அவர் கட்சிக்கு எதிரான செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை நீக்குவதாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பானது பாட்டாளி மக்கள் கட்சியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வினோத். பாமகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளிலிருந்தும் அன்புமணி ராமதாஸ் நீக்கப்படுவதாக ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க காலக்கெடுகள் கொடுத்த போதும் அன்புமணி தரப்பிலிருந்து எந்த பதில்களும் கிடைக்கவில்லை என்பதற்காக அவர் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்படுவதாக ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாமக செயல் தலைவர் பதவியில் இருந்தும் அன்புமணி ராமதாஸ் நீக்கப்படுவதாகவும் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் அறிக்கையின் அடிப்படையிலேயே அன்புமணி ராமதாஸ் நீக்கப்பட்டிருப்பதாகவும் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாலும் அரசியலுக்கு தகுதியற்ற நபராக செயல்படுவதாலும் அன்புமணி ராமதாஸ் பாமகவிலிருந்து நீக்கப்படுவதாக ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மாநில பொருளாளர், பாமகவின் மாநில பொருளாளர் திலகபாமா இணைந்திருக்கிறார்கள். மேடம் வணக்கம். பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளும் நடந்தன. கட்சியாக ஒன்றாக இணைந்து நாங்கள் தேர்தலை சந்திப்போம் என்றெல்லாம் பாமகவின் தலைவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் ராமதாஸ் இப்போது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
கட்சியோட தலைவர் அவரை வந்து மாற்றதோ அல்ல அது நீக்கிறதோ வந்து பொதுக்குழு தான் தீர்மானிக்க முடியும். தனி நபர் எந்த நாளும் தீர்மானிக்க முடியாது. ஐயா கட்சி நிறுவனர் என்ற வகையில அவர் மேல எங்களுக்கு மரியாதை உண்டு. ஆனால் இந்த இதை வந்து சட்ட ரீதியாக இல்லாமல் எப்படி இயங்குறாங்கன்னு எனக்கு புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் கட்சியோட தலைவரை நீக்கம் என்பது வேற யாரும் செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த இந்த மாதிரியான அது வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுக்குற எல்லா இன்டர்வியூகளையும் நான் எங்களை ஒன்றும் பாதிக்கிறது இல்லைன்னு என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நாங்கள் பாதிக்கிறது இல்லைங்கிறது உங்களுக்கு தொடர்ச்சியா தெரியும். அன்புமணி அவர்களுடைய தலைவர் அவர்களுடைய நடைபயணம் எவ்வளவு எழுச்சியோட போயிட்டு இருக்குங்கிறதுல இருந்தே உங்களுக்கு தெரியும்.
பல காலமா பாமகவில் பயணம் செஞ்சுட்டு வரீங்க.
அதனால
அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்குவதற்கு ராமதாஸ் அவர்களுக்கு விதி விதிகளில் அந்த வாய்ப்புகள் இருக்கிறதா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லைங்க, நான் நான் அப்படி இருக்குதுன்னு நம்பலை. ஏன்னா முதல்ல வந்து தலைவரா அவரை செயல் தலைவராக மாற்றுறதே வந்து ஊடகம் வழியாக தான் அறிவிப்பு வந்தது.
அது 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 குறித்து நம்ம வந்து நிறைய கேள்விகள் இருக்கு எங்களுக்கு. அது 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 கூட அதுக்கு சரியான முறை அல்ல. நீங்க அவரை மாத்துறதோ நீக்கிறதோ வந்து அப்புறம் ஒட்டுமொத்த பொதுக்குழுவை வச்சுதான் அவர் தீர்மானிச்சிருக்கணும். தானே தன்னை தலைவராக அறிவிக்கிறது வந்து அது சரியான நடவடிக்கை அல்ல. இன்னொன்று, இப்போ பொதுக்குழு பொதுக்குழுவா தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அவரை நீக்குவதற்கான எல்லா அதிகாரமும் பொதுக்குழுக்கு இருக்கு. அவரை நீக்குவதோ அதை மீண்டும் செயற்படுத்துவதோ அவர் மீது எதையும் அவர் அவர் எப்படி செய்யலாம்னு பேசுறதோ. ஆனா இவர்களுக்கு ஐயா வந்து நிறுவனர், அது தாண்டி அது தாண்டி அவருக்கு இவர் நீக்குவதற்கான அதிகாரம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. கட்சி வந்து பாத்தீங்கன்னா நடைபயணம், ஜனங்கள் வந்து அத்தனை சொந்தங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமில்லை, மக்களும் அவர் பின்னாலே அணி திரளுகிறார்கள். அது வந்து அதை நிரூபிச்சுட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். இது அதனால இதை இது வியாழக்கிழமை வியாழக்கிழமை வரும் அறி வருகிற அறிவிப்புகளை நாங்கள் பொருட்படுத்துவதில்லை.
தன்னுடைய இனிஷியலை மட்டும் பயன்படுத்திக்கலாம், மற்றபடி என்னோட பேரை கூட அவர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்ப எமோஷனலா வந்து ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இது கட்சி ரீதியாகவும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதா?
எங்க நீ நீ நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நான் வந்து அப்பா மகனுக்கு இடையில உணர்வு பாசம் எல்லாமே இருக்கணும். ஆனால் ஒரு இயக்கம் வந்து விட்ட பிறகு நீங்க இமோஷனல் பைண்டிங்கை உருவாக்க நினைச்சீங்கன்னா அது சாத்தியம் இல்லை. அதுல ஜனநாயக பைண்டிங் மட்டும்தான் இருக்கும், அதோட கட்டுப்பாடு மட்டும்தான் அதுல செயல்படும். இதுல வந்து நீங்க நீங்களே சொல்லுங்க, சட்ட ரீதியா வந்து ஒருத்தர் பெயர் தொடர்ச்சியாக எத்தனை பதிவுகள்ல பதிஞ்சிருக்காங்க அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு இவ்வளவு காலமும் பதிஞ்ச பிறகு நீங்க வெறும் அவங்க அப்பா கொடுக்குற அறிவிப்பினாலேயே அது எப்படி மாற்ற முடியும்? சட்ட ரீதியான மாற்றம் தானே செய்ய முடியும். அது சம்பந்தப்பட்ட நபர் தான் என்னுடைய பேரை மாத்திக்கணும்னு கேட்க முடியும். நீங்களோ நானோ வேறு யாருமோ எப்படி இதுல கருத்து சொல்ல முடியும்? ஆனா
அன்புமணி ராமதாஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவருக்கு விளக்கம் கேட்டு இரண்டு முறை கூட நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஆனால் அதற்கு எந்த ஒரு பதிலுமே வராத காரணத்தால் தான் அவர் இந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காருன்னு நிறுவன தலைவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு உண்மையாலேயே இந்த அதிகாரம் இருக்குதானே? அவர் பலமுறை கேட்டும் அவர் பதில் தரல அப்படின்றதுனால அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகுது அப்படின்றதை சொல்லியிருக்காரு.
எந்த தலைவரை வந்து கட்சியை யார் நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்க உருவாக்குற ஒழுங்கு நடவடிக்கை குழு கேள்வி கேட்டிருந்தா தலைவர் பதில் சொல்லியிருக்கலாம். இது வந்து யாரோ ஒரு சிலர் இணைந்து நாங்க ஒழுங்கு நடவடிக்கை குழு, நாங்கள் பொதுக்குழு என்று அறிவித்து எப்படி முடிவெடுக்க முடியும்? ஐயா நிறுவனர் தான். அவர் நிறுவனர் என்பதனாலேயே கட்சியை மொத்தமாக எப்படி கொடுக்க முடியும்? தனி மனித நடவடிக்கையை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க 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 இப்ப நிறைய பேச்சுகள்ல நீங்க பாக்குறீங்க, அவர் சொல்றதை விட பக்கத்துல இருந்து சொல்றவங்க சொல்றதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு ஐயா அவர்கள். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் மீண்டும் நிறுவனர் மேல எந்த விஷயத்தையும் பேச தயாரா இல்லை. இது வரைக்கும் இந்த இயக்கத்தை முழுமையான கட்டமைப்பு கொண்டு வந்ததற்கான மரியாதை அவர், அது ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும். இன்னைக்கு வந்து கட்சி ஒரு ஜனநாயக அடிப்படையில் இயங்குகின்ற கட்சி, அது வந்து அதை பயன் பண்றது வந்து அப்பா மகன் உறவை தாண்டி பொதுமக்கள் யாரை எதிர்பார்க்கிறார்கள் இன்னைக்கு அது நிரூபணம் ஆயிடுச்சு. எல்லா நடைபயணத்திலும் ஜனங்கள் எவ்வளவு தூரம் வந்து நிக்கிறாங்கிறது நிரூபணம் ஆகுது. மக்கள் கையிலேயே இதை விட்டுட்டு நாங்க போயிட்டே இருக்கிறோம், அவ்வளவுதான்.
அன்புமணி ராமதாஸ் மீது ராமதாஸ் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்தும் கூட கட்சி தலைமைக்கும் அவர் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கல, பொதுமக்களுக்கும் எந்த ஒரு விளக்கமும் அளிக்காம தொடர்ந்து மௌனம் காத்துட்டே வராரு.
கட்சி தலைமை என்பது பொது
இதுல என்ன இருக்கு?
எங்க கட்சி தலைமை என்பது பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை தரங்க. நிறுவ நிறுவனர் எப்படி ஒரு பெரிய தலைமையா எப்படி மாற முடியும்? அதுவும் தானே தன்னை தலைவராக அறிவித்துக் கொண்டது எப்படி மாற முடியும்? அப்போ அது வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் மேல் நமக்கு கேள்விகள் எழுதல. உண்மையில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அமைதியாக இருக்கிறார் என்பதை அது மிகப்பெரிய பலம். அவர் வந்து கட்சியின் தலைவராகவும் இருக்கிறார், இத்தனை கோடி ஜனங்களின் தலைவராகவும் தன்னை தன்னை இன்னொரு பக்கம் அந்த தகப்பனாருக்கு மகனாகவும் இருக்கிறனாலதான் மேற்கொண்டு பேசாம அமைதியாக இருக்கிறார். இதை நாங்கள் மரியாதையாக அதை கடந்து நாங்க வந்து அப்பா நாங்கள் தலையிட முடியும். கட்சி தலைவர் என்ப முறையில அவர் தலைவராக பொதுக்குழுவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரை கேள்வி கேட்கிற உரிமை அந்த தலைமை உருவாக்குற ஒழுங்கு குழுவுக்கு தான் இருக்குமே ஒழிய வேறு யாரோ எழுப்புற கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்களோட இந்த மௌனம் தான் மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு. ராமதாஸ் அவர்கள் அடிக்கடி பிரஸ் மீட் வச்சு பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது கூட அவர் வாய் திறக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த மௌனத்தின் பின்னால் என்ன இருக்கிறது?
இவ்வளவு நேரம் அதை தானே சொல்லிட்டு ஒரே ஒரே விஷயத்துக்கு நாலு தடவை கேள்வி கேட்டாலும் அதே பதில் தாங்க. அவரை தந்தை மகன் உறவுக்குள்ள இருக்கிற விஷயத்த அவர் பகிரங்கமா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இயக்கத்தின் தலைவராக இருந்து எதையெல்லாம் பேச வேண்டுமோ அதையெல்லாம் பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். எல்லா மேடைகளும் தினந்தோறும் மேடைகளை சந்திக்கிறாரு, ஊடகங்கள் எடுக்கீங்க, அதுக்கு மேல இன்னொரு பிரஸ் மீட் எதுக்கு?
இது குடும்பத்திற்குள் இருக்கும் பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அவர் வாய் திறக்க வேண்டாம். இது கட்சிகளுக்கும் கட்சிக்குள் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் கட்சியோட வளர்ச்சிக்குமே ஒரு பாதிப்பா தானே இருக்கு. அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுதுன்றது தெரியாம இருக்கும்போது கண்டிப்பா ஒரு விளக்கம் அளிக்க வேண்டும் தானே.
நடைபயணம் எப்படி போய்கொண்டு நடைபயணம் நடைபயணம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? எவ்வளவு பிரம்மாண்டமான மக்கள் திரள் கூட வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்ப இது என்ன கட்சிக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் வந்து அவர் கூட ஐயா பின்னாடி நிக்கிற அதிகாரிகள் எல்லாத்தையும் புரிஞ்சிருக்கிறாங்க. சாமானிய தொண்டனுக்கு தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு. அதனால எல்லாரும் வந்து சைலண்டா தலைவர் பக்கம் வந்து நின்று எல்லாத்தையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் செயல் ஒன்றே பெரிய சொல், அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் தலைவர் அவர்கள்.
நன்றி மேடம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.
நன்றிங்க, நன்றி.
அன்புமணி ராமதாஸ் பாமகவில் இருந்து நீக்கப்படுவதாக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்தும் அதற்கான பதில்களை உரிய விளக்கத்தை அவர் அளிக்காததால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அவர் நீக்கப்படுவதாக ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இருமுறை நோட்டீஸ் அனுப்பியும் பதில் அளிக்காததால் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணமானதாகவும் அதனால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாகவும் ராமதாஸ் விளக்கம் அளித்திருக்கிறார். பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கேட்டு இரண்டு முறை நோட்டீஸ் அனுப்பியும் அன்புமணி ராமதாஸ் எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை என்பதற்காகவே அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக ராமதாஸ் விளக்கம் அளித்திருக்கிறார். மேலும் அவருடன் இருந்த பத்து பேர்கள் மீது வருத்தம் இருந்தாலும் அவர்கள் மன்னிப்பு கேட்டு மீண்டும் கட்சியில் இணைந்து கொள்ளலாம் என்றும், அன்புமணியோடு இருப்பவர்கள் ஒரு சில ஆதாயத்திற்காக அவரோடு இருந்தார்கள் என்பதை புரிந்து கொள்வதாகவும் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். எனவே அவர்கள் மன்னிப்பு கேட்டு மீண்டும் கட்சியில் இணைந்து கொள்ளலாம் என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் சோமு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நீண்ட காலமாக ஒரு விரிசல்கள் இருந்த நிலையில் ராமதாஸ் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது கட்சியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் நிலையில இந்த மாதிரியான ஒரு விரிசல்கள் எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும்?
இப்ப நிச்சயமா பாமகவுக்கான ஒரு பாதிப்பு ஏற்படும். என்ன அப்படின்னா, இந்த நம்ம நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கோம், இந்த பிரச்சனை வர்றப்பல இருந்தாரு அந்த அவங்க பெரும்பாலான பேர் வன்னியர் மக்கள் ஆதரிக்கிறாங்க. அந்த வன்னியர் மக்கள்கிட்டையும் பாமக உறுப்பினர்கள்ட்டையும் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஹலோ ஹலோ
இணைப்பில் தான் இருக்கீங்க.
ஏற்படுத்தும். இந்த இவங்க இணைந்தால்தான் இதுக்கான ஒரு தீர்வு. முதல் விஷயமா கட்சிகள்கிட்ட பேரும் பேச்சு தொடரும், அது ஒரு விஷயம் இருக்கு. அப்ப யார்கிட்ட பேசுறதுங்க? ஆனா நீங்களா பாத்தீங்கன்னா இவர் வந்து தேர்தல் முறை தேர்தல் தேர்தல் கமிஷன்ல அன்புமணி பக்கம் தான் அந்த கட்சி இருக்கு அப்படிங்கிறது வந்து சட்ட ரீதியான ஒரு விஷயம் அன்புமணி விஷயம் இருக்கு. அதனால கட்சிகள் இல்ல வந்து ஒரு தொண்டர்கள்ங்கிறது தொண்டர்கள் படத்திலும் அன்புமணி நிறைய இருக்கிறாரு. ஏற்கனவே நிர்வாக நிர்வாக குழு பொதுக்குழு அன்புமணி தரப்புலதான் மிக அதிகமான பேர் நின்னாங்க. அந்த முதல் கூட்டம் கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த தலைவர்கள், மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் மிகச்சில பேர் தான் ராமதாஸ் பக்கம் இருந்தாங்க. மீண்டும் எல்லாருமே அன்புமணி பக்கம் தான் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான நிலை தான் தொடருது. இதெல்லாம் உணர்ந்து இது ஒரு சமரசத்துக்கு வந்தால்தான் பாமகவுக்கு நல்லது.
சார், ஒரு தலைவராக செயல்படுவதற்கு கூட அவருக்கு தகுதியற்றவராக இருக்கிறார் அப்படின்ற ஒரு கடுமையான ஒரு காட்டமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இது கட்சியில ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான ஒரு பின்னடைவா பார்க்கப்படலையா?
நிச்சயமா இது வந்து பின்னடைவு ராமதாஸ். ஏன்னா இப்ப ஒரு தலைவருக்கு தகுதி இல்லைன்னு இவர் சொல்றாரு இப்ப அப்படின்னா ஏன் தலைவரா தீர்மானித்து நியமித்தார்? நியமிச்சா அந்த கட்சி ரீதியாக அந்த பொதுக்குழு செயற்குழு கூடி முழுமை அது ஒரு முறைப்படிதான் அவர் வந்து தலைவராக நியமிக்கப்பட்டார். அந்த பொறுப்புக்கு வந்தார் அன்புமணி. இல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சட்டப்படி கட்சி விதிப்படி தலைவருக்கு வந்தவரை கட்சி விதியை மீறி அந்த பொறுப்பிலிருந்து நீக்குவதாக ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் தான் அறிவித்தாரு ராமதாஸ். தவிர தொடர்ந்து வந்து அன்புமணியை தரம் தாழ்த்தும் அளவுக்கு அவர் பேசிட்டு இருக்கிறார். இது எல்லாமே மைனஸ். அப்படி பதிலுக்கு வந்து அன்புமணி அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட விடல. அப்போ ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இது மைனஸ் வந்து அன்புமணிக்கு இல்லை, ராமதாஸ்க்கு தான். இது அவர் வந்து உணர்ந்தால் கட்சிக்கு நல்லது.
சார், திமுக, அதிமுக, விஜய் உட்பட எல்லாருமே பிரச்சாரத்தை அறிவிச்சு பிரச்சார பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எலெக்ஷனுக்கு எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்கிற இந்த தருணத்துல ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்பது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா கட்சிக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது கூட்டணிக்கு வர்றதுக்கு கூட மற்ற கட்சிகள் யோசிப்பாங்க இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுதான் இதை பண்றாரா இப்படி?
அப்படின்னு கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்கிற அளவுக்கு இது போகாது. ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ராமதாஸ் அவர்களிடம் இருப்பது மிகச்சில பேர் தான்.
பெரும்பாலான தொண்டர்களும் நிர்வாகிகளும் அந்த கட்சியும் இருப்பது அன்புமணி கிட்ட தான். அதனால மற்ற கட்சிகள் வந்து ஒரு ஒரு கூட்டணிக்கான ஒரு பேச்சுவார்த்தைனா அன்புமணி தான் நாடுவாங்க. அதே போல அந்த கட்சிக்கான அங்கீகாரம் அவருக்கு இருக்கிறதுனால தேர்தலையே எதிர்கொள்வது வந்து அன்புமணிக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் அந்த பாமக அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த கட்சிக்கு இது ஒரு சிறு இழப்பை ஏற்படுத்தும். அந்த இழப்பு வந்து தேவையா என்பதை ராமதாஸ் அவர்கள் யோசிக்க வேண்டும். அந்த யோசித்து அவர் செயல்பட்டார் என்றால் நல்லது.
ஒரு மூத்த பத்திரிகையாளரா இதுக்கு முன்னாடி நிறைய கட்சிகள் உடைந்ததையும் சேர்ந்ததையும் பார்த்திருப்பீங்க. இப்ப அடுத்த கட்டமா அன்புமணி ராமதாஸ் எதை நோக்கி செல்வாரு, இல்ல ராமதாஸ் அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இப்ப இவருடைய இது சொல்லிட்டே இருக்கிறாரு, நாங்க வந்து எப்ப வேணாலும் கட்சியை விட்டு நீக்குவோம்ட்டு. ஆனா நிச்சயமாக அதை நீக்க முடியாது. ஏனென்றால் இந்த கட்சி சட்ட ரீதியாக அன்புமணி கையில் இருக்கிறது. அதனால தனக்கான ஒரு விஷயம் சேரும் அப்படிங்கறத ராமதாஸ் அவர்களும் உணர்ந்திருப்பார். அதே போல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த கட்சி உடைந்ததுங்கிறது பல கட்சிகள் உடைந்திருக்கு. ஆனால் ஒரு தந்தை மகன் அப்படிங்கறது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையில அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய மகன் பக்கம் தான் அந்த கட்சியோ தொண்டர்களோ மக்களோ நிற்பாங்க. இதுக்கு உதாரணமா சொல்ல போனா முலாயம் யாதவ் அவருடைய மகன் அகிலேஷ் யாதவ், இவங்களுடைய விவகாரத்தை சொல்லலாம். பெரிய பிரச்சனையா இருந்தது. அப்புறம் அகிலேஷ் யாதவ்கிட்ட தான் அந்த கட்சி தொண்டர்கள் மக்கள் வந்தாங்க. இதே மாதிரியான ஒரு சூழல் தான் இதுவரைக்குமான ஒரு விஷயம். இப்ப ஒரு கட்சியில வெவ்வேறு ரெண்டு பேருக்கு ஏற்படக்கூடிய பிளவு அப்படிங்கிறது வேற. இந்த திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து கருணாநிதியா வைகோவானா கருணாநிதிக்கான ஒரு விஷயம் வந்தது, வைகோ வெளியில போக வேண்டியதாக தான் இருக்கு. தனி கட்சி அமைச்சர் இப்ப கூட்டணியில் இருக்கிறாரு, அது வேற. ஆனா அதே நேரத்துல கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின் தானே அதுக்கான ஒரு வலுவா வந்தாரு. இதனால இது தமிழ்நாட்டு உதாரணம், இதுதான் யதார்த்தம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார். அடுத்ததாக அரசியல் விமர்சகர் பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். கட்சியில் நீண்ட காலமாக இழுபறியில் இருந்த இந்த ஒரு இதுவும் முடிவுக்கு வந்திருப்பதாக ராமதாஸ் சொல்லியிருக்காரு. பல கட்டமா அவருக்கு வாய்ப்புகள் கொடுத்தும் அவர் எந்த ஒரு விளக்கத்தையும் அளிக்கல, அதனால்தான் அவரை தகுதி நீக்கம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கட்டமா பாமகவில் என்ன மாதிரியான ஒரு சூறாவளி நடவடிக்கைகள் இருக்கக்கூடும், இது எந்த மாதிரியான தாக்கத்தை தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடும்?
பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்திருக்கும் சம்பவங்கள் ஒவ்வொன்றுமே இந்த கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களோ அல்லது ஆதரவாளர்களோ நிச்சயமாக ரசிக்கவில்லை என்பதுதான் உண்மை. திரு அன்புமணி அவர்களை கட்சியிலிருந்து விலக்கினாலும் கூட அவருக்கான ஆதரவாளர்கள் வந்து நிச்சயமாக உண்டு. அவர் தன்னுடைய சொந்த மகன் என்பதை தாண்டி பாமகவின் முகமாக அவரும் மாறியிருக்கிறார். எனவே அவரை இந்த அளவுக்கு நீக்க வேண்டிய நடவடிக்கை ஐயா எடுத்துக்கிறார்கள் கருத்து. தேர்தல் மிக அருகிலே வர நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த நடவடிக்கையை நிச்சயமாக எனவே டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை இந்த நீக்கம் அவருக்கு சரியான ஒரு ஒரு பாதிப்பை உருவாக்க வாய்ப்பு இல்லை என்று கருத்து. என்ன காரணம்னா, அவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கட்சி தொடங்கினார், உழைத்தார், எல்லாம் யாரும் மறுக்கல. ஆனால் கூட அந்த கட்சியுடைய ஒற்றுமை சேர்ந்து குறைவதை குறைவிடுவதை நிச்சயமாக யாருமே விரும்ப மாட்டார்கள் என்பது கருத்து. எந்த ஒரு கட்சியுமே அவர் சில பிரிவுகள் வருகிற போது கோபமாக உருவாகி இருக்கலாம், அது தனிநபர்களாக தனிநபர்களாக இருக்கலாம். இங்கே தாய் மகன் தந்தை மகன்கிற உறவு இருக்கிற காரணத்தினால் இந்த பிரிவை நிச்சயமாக யாரும் வச்சுக்க மாட்டாங்க. தந்தையோ தனியை நீக்குவது என்பது நிச்சயமாக அது சரியாக இருக்காது. திமுக ஸ்டாலின் காத்திரவாக இருந்த கருணாநிதி அவர்கள் ஒரு அழுகை நினைக்கிறாங்க, அது வேறு மாதிரியான நிலை. இங்க தனக்கு அடுத்ததாக அன்புமணியை உருவாக்கி இருக்கிற பிறகு திடீரென்று அவரை அந்த பொறுப்பிலிருந்து நீக்கி நடவடிக்கை எடுக்கணும் என்கிற செய்தியை அவ்வளவு எளிதாக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்ப முடியாது. நிச்சயமாக சரி செய்யப்பட்டிருக்க வேண்டும், சரி செய்யப்பட வேண்டும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சமுதாயத்திற்கு தலைமை வாங்கி உருவாக்கியவர்கள் இவர்கள் தனிப்பட்ட சில கோபதாபங்களை மட்டும் மைய மனதில் கொண்டு மிக வேகமாக இந்த இரண்டு மாதத்துக்குள் சென்றிருப்பது சரியல்ல. நிச்சயமாக ஒன்றுதான் ஒரு சமூகத்துக்கு நல்லது, அரசியல் காலத்துக்கும் நல்லது.
சார், அன்புமணி ராமதாஸ் மீது ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும் கூட அன்புமணி அவர்கள் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார். இதற்கு பின்னால் ஏதேனும் அரசியல் இருக்கிறதா, இல்லை தந்தையை எதிர்த்து பேச வேண்டாம் என்ற ஒரு மௌனமா? எப்படி நீங்க பாக்குறீங்க இதை?
இல்ல ஐயா சொன்னா ரெண்டாவது சொல்ல சொல்லுங்க, எனவே தந்தையை அதையும் அவர் எல்லாரும் பேசக்கூடாது, பேச முடியாது. அதாவது அப்பா பேசிடலாம், அப்பா என்ன வேணாலும் பேசிடலாம், அதுல உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா அப்பா என்ன வேணாலும் பேசிடலாம். ஆனா ஆனா அவர் வயதில் மூத்தவர், தன்னை பெற்றவர்.
கோபம். ஆனா மகன் என்பவர் அவர் அவர் பேசணும்னா பார்வை பார்க்க நம்ம சொல்லுவார், அப்பா போய் பேசலாமா? அப்ப என்ன வந்தாலும் அப்பா வந்து மகன் சரியாக பேசிடும். அந்த வகையில் அன்புமணி மிக சரியாக பொறுமையாக நடந்து கொண்டிருப்பது பாராட்டுக்குரியது. மருத்துவர்கள் கொஞ்சம் மகன் என்கிற அந்த அதிகாரத்திலே அந்த உரிமையை தான் இவ்வளவு வேகமான கோபத்தையும் நடவடிக்கை எடுக்கிறார். நான் நிச்சயமாக இது மாறும் உறுப்பினராக கருதுகிறேன், மாற வேண்டும் என்று விரும்புகிறேன்.
சார், நிறுவன தலைவர் என்ற அடிப்படையில் எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அவர் செயல் தலைவர் பொறுப்பில் கூட இனிமே நீடிக்க முடியாது. என்னோட இனிஷியல் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், என் பேரை கூட யூஸ் பண்ணக்கூடாது. இவ்வளோ ஒரு பர்சனலா அதை எடுத்துட்டு போகணுமா? இது கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தானே?
அதாவது என்னதான் இருந்தாலும் ராமதாஸ் சொல்றாரு, மகன் தான் அன்புமணி. அரசியல் பதவிகளை விட்டுருவாங்க, அவர் மகன் தான். யாரு அதை நாம் கேட்க முடியுமா? மாற்ற முடியுமா? முடியாது. ராமதாஸ் என்கிற பெயரை அவர் சேர்க்க வேண்டாம் என்று சொன்னாலும் அது தவறுதான். எப்படி கேட்க முடியும்? பெற்ற மகனை என் பெயரே போடக்கூடாதுன்னு சொன்னா தலைவர் கொண்டு மகனா அது சொல்லக்கூடாது. திருமணமானது மனமுடி நடக்குது, அது வேறொரு பொண்ணு அப்படி இல்லை, நான் பெற்ற மகன் என்று அவன் முடிவு என்ன செய்ய போகிறார் என்று சரியான முடிவா இல்லை. இதெல்லாம் சொல்லவே உண்மையிலேயே எந்த மகனுக்கும் ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை உருவாக்காம இருக்காது. மிகப்பெரிய மக மக பேசி உருவாகும். ஏன் அவங்களால தடுப்பு செய்யணும். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் என்பது மாற்ற முடியாது. இது வந்து அரசியல் ரீதியான ஒரு சங்கடத்துக்காக ஒரு கோபத்தில் இருக்கிற முடிவு. நிச்சயமாக அது தானும் அருமருந்தாக இருந்து அது மாற்றம் உங்கள் நம்பிக்கை எனக்கு உண்டுங்க.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
அன்புமணி ராமதாஸ் பாமகவில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பதவிகளில் இருந்தும் நீக்கப்படுவதாக ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.